அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இன்றைக்கு இன்றைய காலகட்டங்களில் மாந்திரீகம் கற்றுக்கிறணும்னு ஆர்வமுடைய நபர்களாக இருக்கட்டும், இல்லை ஆன்மீகத்தில் தேடலில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் நான் இதை போடுறேன். சரிங்களா? விழிப்புணர்வு அப்படிங்கிறத சொல்கிறத விட இது என்னுடைய மாந்திரீக விஷயத்தில் கிடைத்த அனுபவத்தில் இருக்கக்கூடிய உண்மைகளை தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இதில் வந்து சரியோ தப்போ அது தெரியாது எனக்கு. ஆனால் எனக்கு மாந்திரிக விஷயத்தில் கிடைத்த அந்த ஒரு சில விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். சரிங்களா? நான் சொல்லக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் நூற்றுக்கு நூறு உண்மை. அது நான் என்னுடைய காளியை, நான் வணங்கக்கூடிய காளி மேலே பாரத்தை போட்டு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். சரிங்களா? அதாவது என்ன விஷயம்னா, இன்றைய காலகட்டங்களில் மாந்திரீகம் கற்றுக்கிறணும் அப்படிங்கிற ஆர்வம் உடையவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு சில பேர்கள் என்ன செய்கிறாங்க, தெய்வ தீட்சைகள், தெய்வ குடுவைகள், தெய்வ எந்திரங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வங்கள் மேலே விருப்பப்பட்டு அந்த தெய்வத்தை வசியம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா வாங்குறாங்க. குடுவைகள், எந்திரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் என்ன செய்கிறாங்க, வாங்கி வழிபடுறாங்க. நான் அந்த வழிபடுறதுல நான் தவறு சொல்ல கிடையாது. சரிங்களா? என்றைக்குமே ஒரு குழந்தைய நம்ம பெற்று எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஊனமாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தையினால நம்மளுக்கு நல்லது வந்தாலும் சரி, கெட்டது வந்தாலும் சரி, அந்த குழந்தைய கடைசி வரைக்கும் அதை வந்து கொண்டு போய் க அது அதுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு அதுக்கு தேவையான விஷயங்களை உருவாக்கி கொடுத்து அதுக்கு நன்மைகளை செய்ய வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதே போல் ஒரு மாந்திரிகர்கிட்டையோ இல்லை ஒரு பூசாரிகள்கிட்டையோ போய் ஒரு தெய்வத்தை உபாசனை முறையில் வாங்குறீங்க, ஒரு எந்திரமோ இல்லை ஒரு குடுவையோ ஏதோ ஒரு விஷயம் மந்திரம் சொல்லி வழிபடுறதுக்கு வாங்குறீங்க அப்படின்னா, ஒரு சில பேர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த குடுவையை வாங்கிட்டு போய் வழிபடுறாங்க. சரிங்களா? வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது அது என்ன செய்யுது, காலடைவில் அந்த குடுவை எனக்கு வேலை செய்யலை, அந்த குடுவையில் அந்த குடுவையினால் எனக்கு எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன செய்கிறாங்க, ஒரு சில பேர்கள் வழிபாடை வந்து விட்டுறாங்க. சரிங்களா? குடுவையும் எந்திரங்களும் வாங்கி அதை ஒரு சமயத்தில் என்ன செஞ்ச வழிபட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பயன் இல்லை, அதனால எந்த ஒரு நன்மையும் இல்லை அப்படிங்கிறத விட்டுட்டு அதை என்ன செய்கிறாங்கன்னா வழிபடுறதை விட்டுறாங்க. சரிங்களா? வழிபடுறதை விட்ட பிறகு அவங்க என்ன செஞ்சிடறாங்க, வழிபாடை விட்டுறாங்க. வழிபட விட்ட பிறகு ஒரு சில காலங்கள் ஆன பிறகு என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. சரிங்களா? அந்த பிரச்சனைகள் வரும்போது ஒரு சில மாந்திரிகர்கள்ட்ட போய் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, உங்களுக்கு செய்வன இருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி மாந்திரிக பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு சில மாந்திரிகள் சொல்லிட்டு அது என்ன செய்கிறாங்க, அதனால் அவங்க என்ன செய்கிறாங்க, செய்வன இருக்குது அப்படிங்கிறத நினச்சி பயந்து அது பின்னாடி அந்த செய்வனை சரி செய்கிறதுக்கு அது பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை என்ன, சரிங்களா? ஒரு தெ ஒரு தெய்வத்தை வழிபடணும்னு அதை குடுவையோ எந்திரமோ கொண்டு வந்து வழிபடுறோம். அந்த வழிபாட்டை பாதியிலேயே விட்டதுனால அந்த பிரச்சனைகள், அந்த தெய்வம் என்ன செய்யுது, அவனுக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனை, சோதனைகள், பண இழப்புகள் எல்லா விஷயத்தையுமே அவனுக்கு கொடுக்குது. இது தெரியாம இவன் என்ன செய்யறான், எனக்கு மாந்திரீக பிரச்சனை தான் இருக்கு அப்படிங்கிறத மாந்திரீகர்கள் ஏதோ ஒரு மாந்திரீகர்கள் பூசாரிகள் சொல்லி என்ன செய்யறாங்க, அந்த அந்த விஷயத்து மேல பயணத்தை வச்சு அதை சரி செய்யறதுக்கு அது பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, எந்த ஒரு குடுவையா இருக்கட்டும், எந்த ஒரு எந்திரமா இருக்கட்டும், சரிங்களா, அதை வழி பல அதை வாங்குறதுக்கு முன்னாடி பல தடவை அதை யோசிச்சுட்டு நம்ம வாங்கணும், சரிங்களா? இதை கடைசி வரைக்கும் நம்மளால அதை கொண்டு செலுத்த முடியுமா அப்படிங்கிறத நினச்சிட்டு வாங்க. சும்மா வாங்கிட்டு ஒரு முப்பது நாள் பூஜை பண்ணுறது, பூஜை பண்ணிட்டு அது எனக்கு வேலை செய்யலை, அதனால எனக்கு பலன் இல்லை அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இந்த வழிபாடை விடக்கூடாது, சரிங்களா? வழிபாடை விட்டுறக்கூடாது. அப்படியே உங்களுக்கு அந்த குடுவையோ அந்த எந்திரமோ உங்களுக்கு அது வேணாம், அதனால எனக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த குடுவையை ஒரு சில பிரயோகங்கள் முறைகள் செஞ்சு நம்மளுக்கும் அந்த குடுவையில் இருக்கக்கூடிய அந்த தெய்வமோ தெய்வமோ அந்த தெய்வத்துக்கும் நம்மளுக்கும் உண்டான அந்த பாண்டிங், அதாவது இருக்கக்கூடிய உறவை முறிக்கணும். இதுதான் உறவு முறிக்கிற பூஜைன்னு சொல்லுவாங்க. உறவை முறித்து அதை ஓடுற தண்ணியில் அந்த குடுவையவோ அந்த எந்திரத்தையோ நம்ம என்ன செஞ்சிடணும்னா விட்டு விட்டுட்டு அதற்குண்டான வழிமுறைகளை நம்ம செஞ்சு அதை சாந்திப்படுத்தினா மட்டும்தான் அந்த குடுவையில் இருக்கக்கூடிய தெய்வமோ அந்த நீங்கள் வழிபட்ட இந்த எந்திரத்தில் உள்ள தெய்வமோ என்ன செய்யும் அப்படின்னா நம்மளை விட்டு அது போக ஆரம்பிக்கும். சும்மா அதை போய் நீங்கள் எடுத்துட்டு அதை ஒரு முப்பது நாள் வர வர சொல்லி கூப்பிட்டு கும்பிட்டுப்புட்டு பின்னாடி அதை வந்து ஒரு பலன் தரலை அப்படின்னு சொல்லிவிட்டு விட்டுட்டிங்கன்னா பிரச்சனைகள் பிரச்சனையாக ஆயிரும். இந்த பிரச்சனைகள் இதனால தான் நடக்குது அப்படிங்கிற அளவு சில பேர்களுக்கு தெரியவே தெரியலை, சரிங்களா? இதை வந்து எல்லாருமே எல்லா மாந்திரீகம் கற்றுக்கிடக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை ஆன்மீகத்தில் தேடல் பயணம்ல இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு முழுமையாக புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.